ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். 29/11/1974 வெள்ளிக்கிழமை. போதனை எண் 38. இனி பிறப்பு உண்டாகலாகாது. இனி பிறப்பு உண்டாகலாகாது என்பது தீவிர விரக்தி, வைராக்கியம். இது நூல்களின் கருத்து. உண்மையில் துக்கம் கூடாது என்பது குறிக்கோள். துக்கத்திற்கு காரணம் அகங்காரமே. அகங்காரம் நிவர்த்தியாக வேண்டில் தன்னில் சாட்சியில் திரிபுடி தோன்றியிருக்கிறது என்று திட அனுபவம் ஏற்பட வேண்டும். அதற்கு நேர் சாதனம் சாட்சி அபிமானமே. அதற்கு நூல்களும் பெரியோர் சேர்க்கையும் உதவும். அதிகாரியின் குணபேதத்தால் தாமதித்தோ உடனேயோ இது சித்தித்தே தீரும். ஓம் தத்சத். போதனை எண் 38. இனி பிறப்பு உண்டாகலாகாது என்பது தீவிர விரக்தி, வைராக்கியம். இது நூல்களின் கருத்து. உண்மையில் துக்கம் கூடாது என்பது குறிக்கோள். துக்கத்திற்கு காரணம் அகங்காரமே. அகங்காரம் நிவர்த்தியாக வேண்டில் தன்னில் சாட்சியில் திரிபுடி தோன்றியிருக்கிறது என்று திட அனுபவம் ஏற்பட வேண்டும். அதற்கு நேர் சாதனம் சாட்சி அபிமானமே. அதற்கு நூல்களும் பெரியோர் சேர்க்கையுமே உதவும். அதிகாரியின் குணபேதத்தால் தாமதித்தோ உடனேயோ இது சித்தித்தே தீரும். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.